ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது என்னென்ன பூக்களை கொண்டு நம்ம சாமிக்கு பூஜை செஞ்சால் என்னென்ன பலன் கிடைக்கும்னும், அப்புறம் வந்து என்னென்ன கடவுளுக்கு என்னென்ன பூ பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க சாமி படங்களாகட்டும் கோயிலுக்குனாலும் நம்ம பூக்கள் தான் வாங்கி கொண்டு கொடுப்போம். பூக்களை வந்து வச்சு தான் நாங்கள் அர்ச்சனை பண்ணுவாங்க அங்கே. அப்போ அப்படி இருக்கும்போது என்னென்ன பூ வாங்கினா என்னென்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முதல்ல வந்து முல்லைப்பூ வந்து தொழில் வளர்ச்சி உண்டாகும், புதிய தொழிலை நமக்கு உண்டாக்குறதுக்கு செய்யும். தாமரை பூ எடுத்துக்கிட்டால் செல்வ வளம் பெருகும். அடுத்து வந்து சங்குப்பூவில் வந்து ஒயிட் கலரில், அதாவது வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து சிவ பூஜைக்கு ஒரு நல்ல ஒரு உகந்த பூ. அடுத்து வந்து சங்குப்பூலேயே ப்ளூ கலரில் இருக்கும், அதாவது நீல கலர் சங்குப்பூ வந்து விஷ்ணு பூஜைக்கு நம்ம எடுத்துக்கலாம். தங்க அரளின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு எல்லோ கலரில் இருக்கிறது குரு, அதாவது வியாழக்கிழமை தோறும் அதை வச்சு நம்ம பூஜிக்கும் போது குருவின் அருள் கிடைக்கும், கடன் நீங்கும். பவளமல்லிங்கிறது வந்து ஒரு தேவலோக புஷ்பம்னு எல்லோரும் சொல்லுவாங்க, இதை கூட நம்ம வீட்டில் வளர்க்கலாம். அது வந்து செல்வ கடாட்சத்தை உண்டாக்கும். மறிக்கொழுந்து அது வந்து நம்ம குலதெய்வத்துடைய அருளை உண்டாக்கும். ரோஜாப்பூ அதை வச்சு நம்ம பூஜிக்க செஞ்சால் நினைத்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். செம்பருத்தி பூவில் வந்து உடல் பலம் உண்டாகும், நோயற்ற வாழ்வும் நமக்கு உண்டாகும். மல்லிகைப்பூ கொண்டு அர்ச்சனை பண்ணும்போது குடும்ப ஒற்றுமை இருக்கும். அல்லிப்பூ அதையும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது செல்வம் பெருகும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையதுக்கு அது உதவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.